ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 3ஆம் திருமொழி. இது திருப்புல்லாணி பாசுரம். இந்த பாசுரத்துக்கு ஒரு அவதாரிகை, இந்த பதிகத்துக்கு ஒரு அவதாரிகை. தலைவனை பிரிந்த தலைவி ஆற்றாமை மிகுதியால் தலைவனிடம் செல்ல துணிந்து நெஞ்சையும் தோழியையும் துணை வேண்டிய பாசுரம். அதாவது தலைவிக்கு பிரிவாற்றாமை தாங்க முடியல, தலைவன் இருக்கிற இடத்துக்கு போகலாம் வா அப்படின்னு நெஞ்சையும் தோழியும் கூப்பிடும் மாதிரி அமைந்திருக்கிற பாசுரம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸோ முதல் பாசுரம் இப்படி இருக்கு. தன்னை நைவிக்கிலேன் வல்வினையேன் தொழுதும் எழு பொன்னை நைவிக்கும் அப்பூஞ்செருந்தி மணல் நீழல்வாய் அப்பூஞ்செருந்தி மணி நீழல்வாய் என்னை நைவித்து எழில் கொண்டு அகன்ற பெருமான் இடம் புன்னை முத்தம் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணியேன். தன்னை நைவிக்கிலேன் வல்வினையேன் தொழுதும் எது பொன்னை நைவிக்கும் அப்பூஞ்செருந்தி மணி நீழல்வாய் என்னை நைவித்து எழில் கொண்டு அகன்ற பெருமான் இடம் புன்னை முத்தம் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணியே. எனக்கு என்னை விட்டு அகன்ற பெருமானுடைய இடம் வேற ஒன்றும் இல்லை, புன்னை முத்தம் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணியே. அந்த புல்லாணி தான் தொழுதும் கெழு, நாம் அங்கே போய் தொழுவோம் வா அப்படின்னு சொல்கிறான். என்னென்னலாம் சொல்கிறான் பாருங்க. தன்னை நைவிக்கிலேன் வல்வினையன், வல்வினையன் ரொம்ப பாவம் செய்தவள் நான். தன்னை நைவிக்கிலேன், இது ஒரு விசேஷம். என்னை அழித்து கொள்ள முடியாதவளாக இருக்கிறேன். இதுக்கு மேலும் என்னால் என்னோடய உடம்பை அழித்து கொள்ள முடியாதவனாக இருக்கிறேன்னு எப்படி சொல்கிறார். தன் நைவிக்கலேன்னா வருத்தப்பட வைக்கிறது. என்னை நானே வருத்தப்பட வைத்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறேன், இல்லை என்னை அழித்து கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறேன் வல்வினையேன். அதுக்கப்புறம் பொன்னை நைவிக்கும் அப்பூஞ்செருந்தி, நைவிக்குன்னா மிஞ்சற தங்கத்தை மின்னுகிற மிஞ்சி அழகில் தங்கத்தை விட அழகாக இருக்கிற அப்பூஞ்செருந்தி மணி நீழல்வாய். அந்த மாதிரி அந்த சுரபுன்னை பூக்கள் தான் தங்கத்தை நைவிக்கிறது, தங்கத்தை வருத்தப்பட வைக்கிறது. அப்படின்னா தங்கத்தை அழகால் மிஞ்சுகிறது. அப்பூஞ்செருந்தி மணி நீழல் வாழ், அதான் பணி மணி நீழல்வாய்ன்னு இருக்கு, மணநீழல்வாய் அப்படின்னு படிச்சுன்னா மணன்னா வாசனை அடிக்கிற நிழல்ல அந்த பூஞ்செருந்தி மலர்களுக்கு மலர்களால் அந்த செடியால் உண்டான அந்த நிழலில், அந்த மரத்தால் உண்டான நிழலில் என்னை நைவித்து எழில் கொண்டு அகன்ற எழில் கொண்டகன்ற பெருமான் என்னை நைவித்து, என்னை ஏமாத்தி, என்னை நைவித்து எழில் கொண்டு என்னுடைய அழகெல்லாம் அனுபவித்து அகன்ற பெருமான் இடம், விட்டு போன பெருமானுடைய இடம் என்ன இடம் அப்படின்னா முத்தம் புன்னை பொழில் சூழ்ந்து, முத்தம்னா முத்துக்களாக அரும்பின புன்னை பொழில் சூழ்ந்து புன்னை மரச்சோலைகளால் சூழப்பட்டு அழகாய புல்லாணியே, திருப்புல்லாணி தான் அந்த இடம். மேலே சங்கம் பொன்னை நெய்வித்து அப்பூஞ்செருந்தி, இந்த இடத்துல புன்னை முத்தம், ஆக்சுவலி முத்தம் நைவித்துன்னு சொல்லணும். ஒரு இதுக்கோசரம் எதுகை மோனைக்கோசரம் புன்னைன்னு சொல்லிட்டார். புன்னை முத்தம் பொழில் சூழ்ந்து, இந்த புன்னை மரத்தோட பூக்கள்லாம் முத்துக்களாக இருக்கும் மொட்டாக இருக்கிற போது, அது மாதிரி முத்தம் அர்த்தம் எழுதுகிற போது முத்தம்னா முத்தம்னா முத்தரும்பின புன்னை பொழில் சூழ்ந்து புன்னை மரச்சோலைகளால் சூழப்பட்டு அழகாய புல்லானியே என்னை வந்து என்னை விட்டகன்ற பெருமானுடைய இடம். அதுக்கப்புறம் தொழுதும் எழு வா வணங்குவோம், தொழுதும் வணங்குவோம் வா வணங்குவோம் எழு வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு பாசம். புரிஞ்சுக்க, இந்த இடத்துல மனசுக்கு சொல்கிறாரா தோழிக்கு சொல்கிறாரா தெரியல, புரியுறதா? பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தன்னை நைவிக்கிலேன் வல்வினையேன் தொழுதும் எழு பொன்னை நைவிக்கும் அப்பூஞ்சிருந்தி மணி நிழல்வாய் என்னை நைவித்து எழில் கொண்டகன்ற பெருமான் இடம் புன்னை முத்தம் பொழில் சூழ்ந்து அழகாய புல்லாணியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.